இப்போ பார்த்தீங்கன்னா ரோட்டு வழியாக வந்து ஆள் இல்லாத இல்லை இல்லைடா ஒன்றுடா டேய், நான் தான்டா வந்திருக்கேன், பிடிச்சிட்டேன்டா. என்னடா சரியான ஆளாக இருக்கேடா, முரட்டு பீஸாக இருக்கேன்.
ம்.
ம் வாயா வாயா போகலாம்யா, வாயா வா, இன்னொரு இடத்துக்கு போகணும், பயப்படாத.
பயந்துருச்சு.
ம் எப்படி ரோட்ல இருந்து போச்சா?
கேப்ல,
ஆ ஆ
இந்த கேப்ல
இந்த கேப்புக்குள்ளே போயிடுச்சு. சரி இப்போ ஆ சரி சரி ஆ ஆ ஆ சரி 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 சரி.
இந்த இது பூட்டியே இருக்குமா? போனாரு, நான் விட்டுட்டாரு.
இல்லை இப்போ கதவு இது பின்னாடி.
கம்பளம் வேணாம்.
ஆ
இங்கே போயிருங்களா? இந்த பூட்டு சும்மா.
நீ வாடா. மெயின் ரோட்ல இருந்து பெரிய பாம்பு ஒன்று உள்ளே வந்திருக்குன்னு கூப்பிட்ருக்காங்க. இப்போ இந்த இடம் வந்து ஜெயந்திபுரம் மார்க்கெட் பக்கத்தில் இருக்குது. ஆ ஆ சூப்பர். இருங்க இருங்க இருங்க. Super super.
இந்த படத்துக்கு பாருங்க, லெஃப்ட்ல பாத்தி போட்டாங்க.
இருங்க இருங்க, பார்த்துட்டேன் பார்த்துட்டேன் பார்த்துட்டேன். ஆ சரி, அமைதியாக போங்க போங்க, வெளில போங்க. ஆ இது இப்போ பார்த்தீங்கன்னா ரோட்டு வழியாக வந்து ஆள் இல்லாத இல்லை இல்லைடா ஒன்றுடா டேய், நான் தான்டா வந்திருக்கேன், பிடிச்சிட்டேன்டா. என்னடா சரியான ஆளாக இருக்கேடா, முரட்டு பீஸாக இருக்கேன்.
ம்.
ம் வாயா வாயா போகலாம்யா, வாயா வா, இன்னொரு இடத்துக்கு போகணும், பயப்படாத.
பயந்துருச்சு.
ம் ஆ வாடா, இங்கிட்டு வாடா, கொஞ்சம் வாடா, வா, பயப்படாத, வாடா வாடா தங்குவா, வா, வாயா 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 வாயா. ம்
லைட்டு கொடு.
வாயா வாயா வாயா. இருங்க இருங்க, வந்துருச்சு. நீங்கள் அங்கிட்டு தள்ளி நில்லுங்க பிரதர். வாயா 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 வா. போ போ போ. அவ்வளோதான்டா அவ்வளோதான்டா, நான் தான்டா. ஏன்டா நீ என்னைய பார்த்து ஏன்டா பயப்படுற? சரிப்பா சரிப்பா, நான் தான்யா. ஏன்டா தங்கம்?
பிடிச்சிட்டாரு பிடிச்சிட்டாரு, கத்துது பாருங்க.
அமைதியா இருங்க அமைதியா இருங்க அமைதியா இருங்க. வாயா வாயா.
வாயா வாயா. சரியா சரி, அப்படியே பின்னாடி போங்க பிரதர். சரிடா, நான் தான்டா கோவம்லாம் வேலை, உடம்பு தூக்குறதுக்கு வேலையே இல்லை, உடம்பு தூக்குறதுக்கு வேலையே இல்லை. அப்படியே மெல்ல பின்னாடி போ.
போடுறா, கையில சோல்டர்ல போடுறா.
சரி, இரா இரா இரா, இங்கிட்டு வா. எப்படி யார் பார்த்தீங்க பாம்பு ஃபர்ஸ்ட்டு? ஏய், இப்படி வாயா, இப்படி வாயா.
இல்ல, அவன் அதுக்கு டேய் ஓரமா போடுறா.
தம்பி வாங்க வாங்க.
வேணுமா வாங்கி போறியா?
வெளியில டிராவல் இந்த இதுக்குள்ளேயே தான் சுத்திட்டு இருந்திருக்கு. அப்ப இந்த கதவுல கேப் இல்லைன்னா திருப்பி இங்கிட்ட இங்கிட்ட தான் போயிருக்கோம் அது. ஸோ இது
இல்ல, அவன்
இல்லை, அடிக்கடி இந்த பாம்பு பார்த்துருக்கீங்களா? ஆ, அடிக்கடி பார்த்து இந்த பாம்பு நிறையா வருவாங்க. சரி சரி. கிறிஸ்மஸ் தம்பி, கிறிஸ்மஸ் கிறிஸ்மஸ் தம்பி வாங்க.
ஓ கூப்பிடுறாருலடா.
சரி ரைட் போ, வாடா. சரி நீ நில்லு, இங்கே நில்லு, நீ ஒன்றும் பண்ண வேணாம். ஹாப்பி கிறிஸ்மஸ் சொல்லுங்க. அது ஸ்டக்காக கொண்டா அதை எடுத்து. இரியா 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 இரியா. இப்போ ஜெயந்திபுரம் மார்க்கெட்டுக்கிட்ட இருக்கோம். ஸோ இப்போ இந்த அக்கா தான் இந்த பாம்பை பார்த்துருக்காங்க. பார்த்தீங்கன்னா ஒரு ஆள் இல்லாத வீட்டுக்குள்ளே தான் போயிடுச்சு. 7 feet rat snake. So பார்த்துக்குங்க. கிறிஸ்மஸ் தாத்தா இருக்கார். கிறிஸ்மஸ்
நாங்க சூப்பர்
தள்ளிலுங்கப்பா தள்ளிலுங்கப்பா.
அவ்வளவுதானே? இது எங்க போய் விடுவீங்க?
நாகமலை உள்ளே போடா. ஒரு கயிறு கொடுங்கம்மா.
நீங்க வேலை பார்க்குறீங்களா?
இந்த ஆட்டோ ஓட்டுறேன். ஆட்டோ ஓட்டுறேன். இப்போ என்னால் ஆட்டோ ஓட்ட முடியல.
ஏன்?
இதுக்கே வேலை அதிகமாக இருக்குது.
நாளைக்கு 5 இல்லைன்னா 10.
இதுக்குன்னு ஒரு இடம் இருக்கா?
ஆமாம்.